தமிழ்நாட்டில் நீண்ட நெடுங்காலமாகவே சாதிய ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதிகமான அளவுக்கு சாதிய படுகொலைகள் நடக்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது என்கிற விவரங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இந்த ஆணவ படுகொலை நடந்தால் அவங்க மேலே வழக்கு போடுறாங்க, நடக்குது, அது வந்து தண்டனை வருதுங்கிறதெல்லாம் இருக்க தான் செய்யுது. இந்த சாதிய ஆணவ கொலை வழக்குகளை தடுப்பதற்கு, அது மீது தண்டனை அந்த வழக்குகளை பதிவு செஞ்சு நடப்பதற்கு ஒரு ஆணவ கொலை தடுப்பு சட்டம் என்கிற தனி சட்டம் வேண்டும் என்கிற கோரிக்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நீண்ட நாட்களாக முன்னாலேருந்து எழுப்பிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா ஒரு சம்பவம், ஒரு கொலை அல்லது ஒரு வன்முறை நடந்தால் அதில் ஈடுபடக்கூடிய தூண்டுதலாக இருக்கக்கூடிய அப்படிப்பட்டவர்கள் மட்டுமே தண்டிக்கப்படுகிற சூழ்நிலை என்பதுதான் சாதாரண கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் இருக்கு. ஆனால் இந்த சாதிய படுகொலை, ஆணவ படுகொலை என்று சொல்லுகிற போது அதுக்கு பலவிதமான பின்புலம் இருக்கு. அந்த பின்புலத்தை எல்லாம் வழக்கில் சேர்ப்பதற்கு இன்னைக்கு இருக்கிற நடைமுறை சட்டத்தில் வாய்ப்பே கிடையாது. எனவே அதுக்கு சாதிய ஊர் பஞ்சாயத்து கூடுது, அல்லது சாதிய அமைப்புகள் கூடுது. அவைகளெல்லாம் உருவாக்குறதன் விளைவாகத்தான் இந்த சாதிய ஆணவ படுகொலைகள் என்பது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அதனுடைய ஆணி வேர் வரைக்கும் கண்டுபிடிச்சி அவைகளெல்லாம் குற்றவாளி கூண்டில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும்னு சொன்னால் இந்த சாதிய ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான ஒரு விரிவான சட்டத்தை தமிழ்நாடு சட்டப்பேரவை நிறைவேற்ற வேண்டும் என்று ஏற்கனவே பல நீதிமன்றங்களே உத்தரவு கொடுத்துருக்கு. நான் அந்த வழக்கத்துக்குள்ள போக விரும்பல. நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ஏன் தமிழ்நாடு அரசு இதை கொண்டு வர கூடாது? ஏன் அப்படி கொண்டு வர்றதுனால தமிழ்நாடு அரசுக்கு என்ன, இந்த சட்டம் வர்றதுனால தமிழ்நாடு அரசுக்கு என்ன சிக்கல் இருக்கு? ஒரு சிக்கலும் கிடையாது. அது இன்னும் இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு அது பயன்படும். சமூகம் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி தானே போகும். தந்தை பெரியாரும் இடதுசாரிகளும் திராவிட இயக்கங்களும் எந்த சமூக நீதி என்று சொல்றோமோ சமூக சாதியற்ற சமூகத்தை நோக்கி போறதுக்கு தானே அது உதவி செய்யும். எனவே தமிழக அரசு இனியும் தாமதிக்காமல் சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்க விரும்புகிறேன்.